விடியா திமுக ஆட்சியிலே மக்கள் படும் அவதி நிலை மிகவும் மோசமாக உள்ளது.
காலி மனை இடங்களுக்கு வந்து நூறு சதவீத சொத்து வரி, அவனே கட்ட முடியாம இருக்கிறவனுக்கு வந்து நூறு சதவீத சொத்து வரி உயர்த்தினா
அப்படி ஜிஹெச்சுக்கு வந்து பாருங்க, அவ்வளோ கூட்டம் எல்லாமே வந்து இந்த சுகாதார கேடுனால தான்.
மக்கள் பயன்பாட்டுக்குங்கிறதுக்கு எந்த ஒரு நலத்திட்டமும் இந்த ஆட்சியில் எது கிடையாது. எதிர்த்து ஏதாவது கேள்வி கேட்டால் அல் எல்லாம் யார் யார் கேள்வி கேட்குறாங்களோ அவங்க மேலே பூரா பொய் வழக்கு போடுறது.
பொள்ளாச்சி நகர மக்கள் சாலைகள் எல்லாம் குண்டும் குழியுமாக, எங்கே பார்த்தாலும் யானை இறங்குகிற குழியைப் போல.
பொள்ளாச்சியில் நம்ம ஆட்சி, அதுவும் அம்மா ஆட்சின்னு கண்டன போராட்டத்துல கூடின பொதுமக்கள் உறுதிப்படுத்தியிருக்காங்க. இந்தியாவிலேயே அதிக வரி வசூலிக்கும் நகராட்சி பொள்ளாச்சி நகராட்சி தான்னு பொள்ளாச்சியில நடந்த ஆர்ப்பாட்டத்துல கண்டன குரல் வந்திருக்கு.
இந்தியாவிலேயே அதிக வரி வசூலிக்கிற நகராட்சி பொள்ளாச்சி நகராட்சி. எந்த நகராட்சியும் பொள்ளாச்சி அளவுக்கு வரி கிடையாது. எந்த மாநகராட்சியிலையும் பொள்ளாச்சி அளவுக்கு வரி கிடையாது. ஏராளமான வரி விதித்து வரி கட்ட முடியாமல் வீட்டை வீட்டை விற்று வீட்டு வரி கட்டவா, சொத்தை விற்று சொத்து வரி கட்டவா என்பதற்கு எடுத்துக்காட்டாக பொள்ளாச்சி நகராட்சி விளங்கி கொண்டிருக்கிறது. எல்லா வகையிலும் ஊழல். ஒரு சின்ன கட்டடம் ஒரு முந்நூறு சதுரடி ஐநூறு சதுரடியில் கட்டுறதா இருந்தால் கூட மாபெரும் ஊழல், லஞ்சம் தலைவிரித்தாடி கொண்டிருக்கிறது.
விடியா திமுக ஆட்சியிலே மக்கள் படும் அவதி நிலை மிகவும் மோசமாக உள்ளது. கிராமப்புறங்களிலிருந்து நாங்கள் வரும் மக்கள் எல்லாம் பஸ் ஸ்டா பஸ் வசதி இப்போது மிகவும் சிறப்பாக இந்த பஸ் ஸ்டாண்டு எங்களுக்கெல்லாம் சௌகரியமாக இருக்குது. இதை கெடுத்து பஸ் ஸ்டாண்டை ரெண்டாக பிரித்து மக்கள் ரொம்ப அவதிப்பட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. இதை கண்டித்து ரொம்பவுமே மனவேதனைப்படுறாங்க கிராம மக்கள் எல்லாருமே.
பொள்ளாச்சியில் வந்து சொத்து வரி வந்து நூறு சதவீதம் உயர்வு பண்ணிக்கிறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் வந்து நம்ம வந்து உயர்த்தவே இல்லை. உயர்த்துறதுக்கு ஆணை வந்தப்போ நம்ம உயர்த்தல. இது வந்து வருஷத்துக்கு ஆறு சதவீதம் உயர்த்த சொல்லி வந்து சொத்து வரி உயர்த்த சொல்றாங்க. காலி மனை இடங்களுக்கு வந்து நூறு சதவீத சொத்து வரி, அவனே கட்ட முடியாம இருக்கிறவனுக்கு வந்து நூறு சதவீத சொத்து வரி உயர்த்தினா எப்படி மக்கள் வாழ்வாதாரம் இருக்கும்? கோயம்புத்தூர் கம்பேர் பண்ணும்போது இங்கே எல்லா பொருட்களோட இரண்டு மடங்கு விலை உயர்வாக இருக்குது. ஒரு பேரிங் வாங்கினா அங்கே நானூறுரூவா இருக்குதுன்னா இங்கே எட்நூறுரூவா இருக்குது. குப்பை வரி, குப்பைக்கு ஒரு வரி போடுறாங்க, குப்பையை க்ளீன் பண்ணுறதில்ல. ரா நம்ம அதிமுக ஆட்சியில் போட்ட ரோடு தவிர இப்போ ரோடுகளே போடலிங்க.
பொள்ளாச்சி நகர மக்கள் சாலைகள் எல்லாம் குண்டும் குழியுமாக, எங்கே பார்த்தாலும் யானை இறங்குகிற குழியைப் போல நாலு அடி மூணு அடி ஆழத்துக்கு ஒன்றரை அடி ஆழத்துக்கு மிகப்பெரிய குழிகளை தோண்டி நகரமே ஒரு நரக வாழ்க்கையாக இருக்கிறது.
அப்படி ஜிஹெச்சுக்கு வந்து பாருங்க, அவ்வளோ கூட்டம் எல்லாமே வந்து இந்த சுகாதார கேடுனால தான். இது எல்லாம் எங்களுக்கு ஒரு ஆதரவு இல்லை. இந்த ஆட்சி வந்து எங்களுக்கு ஒன்றுமே பண்ணல. போன ஆட்சி எங்கள் ஆட்சியில் எல்லாம் சுத்தம் பண்ணி நிறைய திட்டங்கள் வச்சுருந்தோம். அந்த திட்டத்தை எதுவுமே செயல்படுத்த விட மாட்டேங்கிறாங்க.
திட்டங்களையும் செயல்படுத்த விட மாட்டேங்கிறாங்க. இப்போ அவங்களும் எந்த பொது திட்டமும் போட மாட்டேங்கிறாங்க. ஆனா வந்து அதை பண்ணா இதை பண்ணோம் அப்படிங்கிற சமூக வலைதளங்களை மட்டும் பரப்பிக்கிறாங்க.
தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நம்ம பொள்ளாச்சிக்கு வந்திருந்தாரு. இந்த பொள்ளாச்சி இந்த கோவை மா இந்த கொங்கு மண்டலத்துக்கு என்னத்தை செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம முதல்வர் கேட்டிருந்தாரு. அவர் வந்துட்டு போற இந்த கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ஹைவே சாலையும், இங்கிருந்து அவர் உடுமலை போயிட்டு போற உடுமலைப்பேட்டை போன அந்த ரோடு எல்லாமே அதிமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்டதுதான். இந்த ரோடு கொண்டு போட்டு கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆச்சு. ஒரு முதல்வர் வராருங்கிறதுக்காக ஒரு சாலை வசதி கூட ரெடி பண்ணி அவங்களால கொடுக்க முடியல. அதுல இருக்கிற பேட்ச் ஒர்க்கை மட்டும்தான் போடுறாங்களே தவிர அந்த மக்கள் மக்கள் பயன்பாட்டுக்குங்கிறதுக்கு எந்த ஒரு நலத்திட்டமும் இந்த ஆட்சியில எது கிடையாது. எதிர்த்து ஏதாவது கேள்வி கேட்டால் அல் எல்லாம் யார் யார் கேள்வி கேட்குறாங்களோ அவங்க மேலே பூரா பொய் வழக்கு போடுறது, பொய் வழக்கு போட்டு உள்ள உட்கார வைக்கிறது. இந்த தவிர வேற இந்த நிர்வாகத்துக்கு எதுக்குமே தெரியுது கிடையாது.
சாதாரண இன்னைக்கு எளிய மக்கள், ஏழை மக்கள் வாழ முடியாத நிலை. திருப்பூரை விட்டு தமிழ்நாட்டை விட்டு வெளியேறக்கூடிய சூழ்நிலை. தொழில்துறை பூரா இன்னைக்கு முடக்கியாச்சு. க சொத்து வரி, கரண்ட் கட்டணம் போன்றெல்லாம் தொழில் நசுங்கி கிடக்கு. வரக்கூடிய ஆட்சி இவங்க சொன்ன பொய்யான வாக்குறுதி. அது மட்டும் இல்ல, அரசு ஊழியருக்கு சொன்ன திட்டத்தை எதையுமே நிறைவேற்றல. இந்த ஐநூத்தி இருபத்தஞ்சு வாக்குறுதியில பத்து பர்சன்ட் நிறைவேற்றல. ஆனா இன்னைக்கு பார்த்தா எல்லாத்தையும் நிறைவேற்றியாச்சு. சொல்லாதையும் செஞ்சா சொல்லாதையும் செஞ்சா, சொல்லாத என்னன்னா இந்த வரி உயர்வு, கரண்ட் கட்டண உயர்வு.
ஒவ்வொரு வார்டு வாரியும் நீங்க போங்க. நான் பத்தாம் பொதுவா பொள்ளாச்சி நகராட்சின்னு சொன்னா கூட பத்தாம் சொல்லுவேன். ஒவ்வொரு வார்டு வாரியா போங்க. ஒரு வார்டுலயே டிச்சு வலிக்கிறாங்களா, அந்த ரோடு கரெக்டா இருக்குதா, இல்ல சுகாதாரமா இருக்க, எடுக்கிற குப்பையை அங்கேயே போடுறாங்க. துப்புரவு பணியாளர்கள் எவ்வளவு வேலை செஞ்சா அதை எப்படி அவங்க வந்து எடுக்கணுமில்ல, அவங்க எடுத்து தான் போடுவாங்க. அப்புறம் வேற அதுக்கு நகராட்சி சரியான இது எடுக்கிறதே இல்லை.
திமுக அரசோட அதிகார பசிக்கு நாங்க தான் கிடைச்சோமான்னு அரசுக்கு எதிராக திமுக கவுன்சிலர்களே நகராட்சியில வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க. முப்பத்தி மூணு திமுக கவுன்சிலர்கள்ல இருபத்தி ஏழு பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிற அளவுக்கு தான் நகராட்சி நிர்வாகமும் திமுக ஆட்சியும் இருக்குதுன்னு சொல்றாங்க மக்கள். அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.